சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை அளிக்காமல் பெண் உயிரிழந்த விவகாரத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க மாநில மனித உரிமை ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள இளைய சேரனந்தல் பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் கருப்பசாமியின் மனைவி ஜெயா தீக்காயங்களுடன் கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்தபோது பணியில் இருந்த மருத்துவர் பிரபாகர் தனது தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பிவிட்ட நிலையில் அந்த பெண் உயிரிழந்தார். இதையடுத்து மனித உரிமை ஆணையம் உயிரிழந்த ஜெயாவின் கணவர் கருப்பசாமிக்கு ஐம்பது லட்சம் ரூபாயை இழப்பீடு வழங்க உத்தரவிட்டுள்ளது. அரசு இவ்விஷயத்தில் உரிய கவனம் செலுத்தவில்லை என குற்றம் சாட்டிய ஆணையம் இழப்பீட்டுத் தொகையாக ஐம்பது லட்சம் ரூபாயை வழங்க உத்தரவிட்டுள்ள நிலையில் ஆறு லட்சம் ரூபாயை அரசு செலுத்த வேண்டும் எனவும் உரிய சிகிச்சை அளிக்காமல் பெண் உயிரிழந்ததால் சிகிச்சை அளித்த மருத்துவர் பிரபாகர் நாற்பது லட்சம் ரூபாயை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. உரிய சிகிச்சை அளிக்காத மருத்துவர் பிரபாகர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து அவரை அரசு மருத்துவர் பணியிலிருந்து உடனடியாக நீக்கி வேறு எந்த அரசு மருத்துவமனையிலும் அவர் பணியாற்றக்கூடாது என மனித உரிமை ஆணையம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது.